அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயமேஷ் கே கோபி. திண்டுக்கல், பூம்பாறை, கொடைக்கானல் பயணம் நல்லபடியாக முடிஞ்சு சென்னை திரும்பும்போது தான் சகோதரர் TMS விஜயகுமார்னு சொல்லி அவரோட காணொலி வந்து ஓம் சரணாவில் வந்து நான் பார்க்குறேன். அவர் சொல்லியிருந்தார் உங்களை பற்றி நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அது சம்மந்தமாக அந்த காணொலி பார்க்குறப்போ ஏதோ ஒரு டாப்பிக்கில் இருக்கும்போது டக்குனு இந்த பூவை செங்குட்டுவன் ஐயாவை பற்றி சொல்கிறாரு. இவர் தாங்க திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகான்ற பாடல் எழுதினவர். எம்ஜிஆருக்கு வந்து நான் உங்கள் வீட்டு பிள்ளைன்ற பாடல் எழுதினவர். எத்தனையோ முருகர் பாடல் எழுதியிருக்காரு. இவர் வந்து இன்னைக்கு ரொம்ப துயரத்தில் இருக்கார். ஆழ்வார்பேட்டை அவருடைய எல்டாம்ஸ் வீட்டில் பார்த்துக்கே ஆள் இல்லாமல் வருத்தத்தில் இருக்காரு. எத்தனையோ முருக பக்தர்கள்லாம் பேசுகிறா, என்னென்னமோ முருகனை பற்றி பேசுகிறா, ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த காணொலியில் சொல்லியிருந்தாரு. நான் அந்த காணொலியும் பதிவு பண்ணுறேன் பாருங்க. எனக்கு அதை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவர் என்னோட நம்பர் ஆல்ரெடி இருக்குது. சமீப ஒரு 10 நாளாக தான் இவர் எனக்கு பழக்கம். 10 நாளில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20 நாளாவது பழக்கம் இருக்கும். அந்த முருகப்பெருமானோட கருணை பாருங்கள். இவர் என் லைஃப்பில் வர வச்சு, இவரை வந்து நான் ஃபாலோ பண்ண வச்சு, இவர் பேசுனதை என் கண் மூலியமாக பார்த்து நான் அவருக்கு வந்து உடனே தொடர்பு கொண்டு நான் சொன்ன ஒரே வார்த்தை, ஐயா நீங்கள் யார் யார்ட்டையும் கேட்டேன்னு சொன்னீங்களே, என்கிட்ட நீங்கள் கேட்கவே இல்லையே, ஆனால் நீங்கள் முருக பக்தர்னு சொல்லிட்டீங்க, முருகனுக்காக இவ்வளோ பெரிய பொக்கிஷம் பாடல் கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக அவருக்கு உதவி பண்ணணும், நான் நைட் சென்னை வந்துடுறேன், காலையில் முதல் வேலையாக பார்க்கலான்னு சொல்லி சென்னை வந்து அடுத்த நாளே முதல் வேலையாக அவர் ஐயா தொடர்பு கொண்டிருக்கும்போது அவர் எல்டாம்ஸ் வீட்டில் இல்லை, அவங்க மகன் கொண்டு போய் அவர் வீட்டில் வச்சிருக்காரு போல இருக்கு. எனக்கு பெரிய ஆச்சரியமான, தாய் சிறந்தவர் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்ற ஒரு அற்புதமான பாடல் கொடுத்துருக்கு. இப்படி ஒரு நிலை, இது வந்து ஒரு கொண்டாட வேண்டிய பாடல். அடுத்த 100 வருஷமானாலும் அந்த பாடல் இருக்கும். இவர் இருக்காரோ இல்லையோ அந்த வரிகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மனிதரை போய் சந்திக்கணும்னு சொல்லி காலையில் தொடர்பு கொண்டு பெரம்பூரில் அவர் வீட்டில் இருந்தார் அப்படின்னாங்க. உடனே பெரம்பூர் அந்த இடத்துக்கு போய் எனக்கு முன்னாடி அவர் ஐயா போய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தார். அவரை அந்த உதவியை போய் செய்கிறப்போ சத்தியமாக வந்து உண்மையிலேயே அவங்க குடும்பமே அந்த முருகர் பாட்டை எனக்கு போட்டு போட்டு காமிச்சாங்க. இத்தனை பாடல் பாடியிருக்காரு பாருங்க. அதுவும் எனக்கு ஒரு குறிப்பிட்ட பாடல் வந்து ரொம்ப பிடிக்கும். எழுதி எழுதி பழகி வந்தேன்னு ஒரு முருகர் பாடல். இப்பேற்பட்டவருக்கு போய் ஒரு உதவி நம்ம பண்ண வச்சிருக்காரு முருகன்றப்போ சத்தியமாக ஏதோ ஒரு கருவியாக நம்மளை தேர்ந்தெடுத்து இந்த பிரபஞ்சம் இயக்கின்றதை உணர முடிஞ்சது. அந்த காணொலி நான் பதிவு பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து இந்த காணொலியை பார்த்துட்டு தமிழக அரசு சார்பாக என்னை தொடர்பு கொண்டு அவரோட நம்பர்லாம் கேட்டிருந்தாங்க. பெரிய அதிசயம். செவ்வாய் ஓரையில் தான் அவருக்கு அந்த உதவியே போச்சு. எனக்கு ஃபோன் வந்து செவ்வாய் ஓரை. அதெல்லாம் உண்மையிலேயே பெரிய அதிசயம். முருகர் இத்தனை நாள் வந்து இவர் என்னைக்கோ பாடல் எழுதியிருந்தாலும் இத்தனை நாள் கழிச்சு அதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்க போகிறது, நம்ம மூலியமாக கிடைக்க போகிறது வந்து ஒரு பேர் அதிசயம் தான். இந்த ஐயாக்கு நல்லபடியாக போய் உதவி சேர்ந்துச்சு. எல்லாமே முருகர் அருள் மட்டும்தான். முருகப்பெருமான் கருணை இல்லாமல் எதுவுமே நடக்காதுன்றது உண்மை. எல்லாரும் நம்புங்க. இன்னைக்கு கஷ்டப்படுற முருக பக்தர்களாக இருக்கட்டும், நான் இவ்வளோ முருகர் பற்றி பேசுகிறேன், எனக்கும் வேதனை சோதனை வரும். கிருபானந்த வாரியாருக்கு வந்திருக்கு, பாம்பன் சுவாமிகளுக்கு வந்திருக்கு. குறிப்பாக ஆன்மீகத்தை பற்றி வெளியில் அதிகமாக பேசுறவங்க தான் எல்லா சோதனையும் வரும். காரணம், இந்த இயற்கை வந்து அவங்களை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக செய்யும். அதனால முருக பக்தர்கள் வந்து உங்களுக்கு வந்த துயரம்லாம் வந்து ஒரு துயரமே கிடையாது, துன்பமே கிடையாது. நான் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறேன், எல்லார் துன்பத்தையும் கேட்குறேன். ஒரு சில பேர்லாம் துன்பமே இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டுட்டீங்க. அதீதமான துயரம் கொண்டவங்களாம் இன்னும் நாட்டில் இருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல வாசல்ல தன் நெருங்கிய உறவோ இல்லை தம் வீட்டு பிள்ளைகளோ இல்லை நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவரோட பாடியை வாங்குறதுக்காக போஸ்ட்மார்ட்டம் வாசலில் உட்காந்துருக்காங்க பாருங்க. அதோட ஒரு துயரம் நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்களை போய் ஆப்ரேஷன் தேட்டரில் சேர்ந்து வச்சு ஆப்ரேஷன்லேருந்து ஒரு வெளியில் உயிரோட வருவாரா இல்லையான்ற ஒரு துன்பம் துயரம் நம்மளுக்கு கிடையாது. இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் தான். ஆனால் நம்மளை வந்து கடவுள் எங்கே வச்சிருக்காரு, உள்ளங்கையில தாங்குற நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து துன்பங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருன்றது வந்து நான் கர்ம ஆராய்ச்சியில் கண்ட உண்மை. நிறைய விஷயங்கள் பேசணும்னு ஆசை. ஆனால் ஒவ்வொன்றும் பேசும்போது ஏதோ ஒரு எதிர்வினை வந்து என்ன தாக்குதுன்றதை நான் கண் கூட உணர, அதனால பேசுறது குறைச்சேன். திரும்ப கண்டிப்பாக முருகப்பெருமான் உத்தரவோட இன்னும் அதிகமான விஷயங்கள் வந்து நம்ம முருக பக்தர்கள்ட்டையும் முருக சொந்தம் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு ஆசை.